Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து போகி பண்டிகை எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க. நாளைக்கு வந்து பொங்கல் பண்டிகை, உழவர் திருநாள், தை திருநாள், மகா சங்கராந்தி, இப்படி பல பேர்களால் அழைக்கப்படுகிற இந்தியர்கள், அதாவது தமிழர்கள் எல்லாரும் எந்த நாட்டில் இருந்தாலும் கொண்டாடுகிற ஒரே பண்டிகை அப்படின்னா இந்த பொங்கல் பண்டிகை தாங்க. எல்லாரும் சந்தோஷமாகவும் இந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு நல்லா இருக்கணும், எப்படி பால் பொங்கி வழிதோ அது போல் நம்மளுடைய வாழ்க்கையும் சந்தோஷத்தில் பொங்கி வழியணும் அப்படின்னு நினச்சி எல்லாருமே நாளைக்கு வந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாட ரெடி ஆகிட்டுருக்குறோம். நாளைக்கு வந்து வளர்பிறை பஞ்சமியும் வருதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கும் தேய்பிறை பஞ்சமி வந்தது. இங்கிலீஷ் வருஷ பருப்பு அன்னைக்கும் தேய்பிறை பஞ்சமி. இந்த வந்து தமிழர் திருநாளாம் தை திருநாள் அன்னைக்கும் வளர்பிறை பஞ்சமி வருது. இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நான் நினைக்கிறது இது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த வருஷம் கண்டிப்பாக வராகியன்னே எல்லாரும் வழிபடுங்க அப்படின்னு அன்னையே வந்து சூசகமாக சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்முடைய துன்பங்கள், கடன் பிரச்சனைகள், காரிய தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல முறையில் வாழ வராகி அன்னை வழிபாடு துணை நிற்கும். அதனால்தாங்க இன்றைக்கி பெரும்பாலான பேர் வராகி அன்னை வழிபாட்டை வந்து மேற்கொள்கிறாங்க. வராகி அன்னைக்கு ரொம்பவும் உகந்த நாள் வழிபாடு அப்படின்னா அது பஞ்சமி. இந்த பஞ்சமியில் வழிபட்டோம்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதுவும் நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கி கொள்ளவும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் மேற்கொள்ளவும் வளர்பிறை பஞ்சமி வழிபாடு மிகவும் சிறந்ததுங்க. அத்தகைய அற்புதமான இந்த வளர்பிறை பஞ்சமியானது உழவர் திருநாளாம் தை திருநாள் அன்னைக்கு வந்திருப்பது பல விசேஷ பலன்களை தரக்கூடியதாக அமைந்ததுங்க. அத்தகைய விசேஷமான இந்த நாளை தவற விடாமல் வராகி அன்னையே இந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதோடு காரிய தடை நீங்கி பண வரவு அதிகரித்து கோட்டீஸ்வர யோகத்தை பெறலாம். இத்தனை பலன் தரக்கூடிய அன்னையை எப்படி நாம் வழிபாடு செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. உங்ககிட்ட வந்து ஃபோட்டோ, சிலை இந்த மாதிரி இருந்ததுன்னா ஆல்ரெடி நம்ம பொங்கலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருப்போம். பூஜை ரூமை ரெடி பண்ணி தான் வச்சுருப்போம். சிலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா வராகி அன்னையை வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஒரு 5 அபிஷேகமோ ஒரு அபிஷேகமோ குறைஞ்சபட்சம் 5 அபிஷேகம் பண்ணலாம். ஒருவேளை உங்களை டைம் இல்லாத காரணத்தினால இருக்கீங்க அப்படின்னா ஒரு அபிஷேகமாவது பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்தோட வளர்பிறை பஞ்சமியானது தை திருநாளோடு வந்திருப்பது மிகவும் விசேஷம், மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த பஞ்சமி திதி திங்கக்கிழமை காலையில் 10 மணி முதல் செவ்வாய்க்கிழமை காலையில் 7:30 மணி வரைக்கும் இருக்குதுங்க. அதனால் வராகி அம்மன் வழிபாடு திங்கக்கிழமையில மாலையில் செய்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. அந்த நேரத்தில் வழிபட முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் படமோ இல்லை வராகி அன்னை சிலையோ இல்லை அப்படின்னாலும் புதுசாக ஒரு அகல் விளக்கு வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு விளக்கு வச்சு அவங்கள வழிபாடு செய்யுங்க. அந்த விளக்கு சுத்தமாக கழுவிட்டு, மண் அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க, சுத்தமாக கழுவிட்டு 5 பொட்டு வைக்கணுங்க. அதுதான் தை ஒன்னோட சிறப்பே அதுதாங்க. 5 பொட்டுக்கள் அகல் விளக்கில் 5 பொட்டுக்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க.
5 முக தீபம் ஏற்றணும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 5 முக தீபம், அதாவது குத்து விளக்கு ஏற்றலாம், இல்லை 5 முகத்தில் நீங்கள் மண் அகல் விளக்கு இருந்தால் ஏற்றலாம், இல்லை 5 அகல் விளக்குகள் தனித்தனியாக இருந்தாலும் ஏற்றலாங்க. ஆக மொத்தத்தில் நாளைக்கு 5 கண்டிப்பாக இருக்கணுங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தா ஒத்தை செம்பருத்தி ஒரு 5 பூ வேணுங்க. அந்த பூவோட இலைகளும் ஒரு 5 எடுத்துக்கோங்க. இந்த செம்பருத்தி பூவுக்கும் இலைக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலர் வந்து வராகி அன்னைக்கு மிகவும் பிடித்ததாக சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து 5 செம்பருத்தியோட ஒவ்வொரு இலையும் சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் 5 முக விளக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு தட்டில் 5 செம்பருத்தி இலை வச்சுட்டு நடுவில் இந்த விளக்கு வைக்கணுங்க. ஒருவேளை நீங்கள் 5 விளக்கு தனித்தனியாக ஏற்றுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு இலையின் மீதும் ஒவ்வொரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றணுங்க. முடிஞ்ச வரை நெய் தீபம் ஏற்றுங்க. முடியாதவங்க ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றுங்க. ஒருவேளை நீங்கள் 5 முக தீபம் ஏற்றுறீங்களா, ஒரு சொட்டு நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டு கூட ஏற்றலாங்க. தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டிங்க இல்லைங்களா? இப்போ வந்து அன்னைக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். கிழங்கு வகைகள், மண்ணுக்கு அடிகிற எல்லா கிழங்கு வகைகளும் வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். பழ வகைகளில் வந்து மாதுளை, அன்னாச்சி இதெல்லாம் வைக்கலாங்க. உணவாக சமைத்து வைக்க விருப்பப்படுறவங்க கருப்பு உளுந்து வடை, அப்படி இல்லைன்னா நவதானியங்களாலான உணவையும் வைக்கலாங்க. நீங்கள் எதை நெய்வேத்தியமாக வச்சாலும், கிழங்கு வகைகள் வச்சாலும், பழ வகைகள் வச்சாலும், இல்லை நீங்கள் சமைத்த கருப்பு உளுந்து வடையோ இல்லை வந்து நவதானிய அடை எது வச்சாலும் அதோடு சேர்த்து ஒரு துண்டு வெள்ளைக்கட்டியை கட்டாயம் வைக்கணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ வந்து வராகி அன்னையின் படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டீங்க, நெய்வேத்தியம் வச்சுட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, வராகி அன்னையோட அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு மனையோ இல்லை விரிப்போ போட்டு நீங்கள் உட்காந்துட்டு ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்ற இந்த நாமத்தை 27 முறை சொல்லுங்கள். அதோட அன்னையோட மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அது ஒரு 10 நிமிஷம் மனமுருகி வராகி அன்னைக்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்களுடைய வளர்ச்சி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ற வேண்டுதல் வைக்குங்க. ஏன்னா இது வளர்பிறை பஞ்சமி. இந்த வழிபாடெல்லாம் முடிஞ்ச பிறகு கற்பூர தீபாராதனையெல்லாம் காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. பூஜையை முடிச்சிட்டதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு வெள்ளைக்கட்டி வைக்க சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த வெள்ளைக்கட்டியை உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வராகி அன்னைக்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டு அந்த வெள்ளைக்கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு எறும்பு புத்து அப்படி இல்லைன்னா எறும்புங்கெல்லாம் ஒன்றா சேர்கிற இடத்துல வச்சுடுங்க. அப்படி எதுவுமே இல்லை, நீங்கள் வந்து ஃப்ளாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெள்ளத்தை வந்து உங்கள் கையால் பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. விளக்கு ஏற்றின பயன்படுத்தின இலையை வந்து மறுநாள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த வழிபாடு உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் எறும்புகளுக்கும் பசுவுக்கும் தானமாக கொடுக்கக்கூடிய வெல்லம் உங்களுடைய பணத்தடை, காரியத்தடை, கடன் தொல்லை இதை எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துங்க. இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு வழிபாடு செய்து நல்ல பலனை பெறுங்க. நாளைக்கு காலையில் பொங்கலெல்லாம் வச்சு அழகாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு சாயந்தரம் வராகி அன்னைக்கு ரொம்ப எளிமையாக நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ஒன்ஸ் அகைன் எல்லாருக்குமே தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நானும் வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.